நன்றி கவிஞர் ஐயப்ப மாதவனுக்கு. என் வாழ்நாளில் சிலரை சந்தித்தது, சிலர் முதல் சந்திப்பை நம்மால் மறக்கவே முடியாது. அதுபோல ஐயப்ப மாதவனுடைய முதல் சந்திப்பு அந்த பழைய Discovery இதில் சந்தித்தது மறக்கவே முடியாது. அதுக்கு முன்பு அவருடைய கவிதைகள் படித்து விட்டு அவரிடம் தொலைபேசி அப்பா தொலைபேசி அப்பா வந்த சமயம் பேசிட்டேன். அப்போ இருந்த அந்த அன்பின் அப்போ இருந்த அந்த அன்பின் குழைவு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர் இப்போ தொகுத்து வழங்குறனால புதிய இளைஞர்கள் தொகுத்து வழங்குறோம்னு நினைக்க வேண்டாம். மிகப்பெரிய மகாகவி, பதினெட்டு தொகுப்புகள் கொண்டு வந்தவர், மிகச்சிறந்த புகைப்படக்காரர், இயக்குனர். நன்றி. இந்த இந்த தொகுப்பு, இந்த சோலை நாராயணனுடைய தொகுப்பு வந்து நான் ஒத்துக்கொண்டதுக்கு இரண்டு காரணம். முதலில் எழுதியவரின் வயது, அல்லது அதுக்கு அடுத்த காரணமாக எட்வின் தோழர் வருகிறார் அப்படின்னு லார்க் பாஸ்கரன் சொல்லும் போது வேறு வழியே இல்லாமல் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவர் பத்து வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. முகநூலில் சந்திப்போம், எங்கேயாவது புத்தக சந்தையில சந்திச்சு பேசுவோம், இரண்டு நிமிடங்கள் மூன்று நிமிடங்கள் தான் பேசுவோம். அவரோட பேச போறன்ற இரண்டு விஷயம் தான் நான் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம். அதுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது அந்த கவிஞனுடைய வயதும் தோழ தோழரும். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சில இன்பமான விஷயங்கள், கீரா தோழரை பார்த்தது, ஐயப்ப மாதவன் தொகுத்து வழங்குறது, செந்தில்நாதன் பரிசு செந்தில்நாதன் அண்ணன் எல்லாம். அது அதை விட மிக முக்கியமாக இப்போ நான் சமீபத்தில் பேசின கூட்டத்தில் இவ்வளவு இளைய முகங்கள் நான் பார்த்ததே இல்லை. அந்த நண்பனுக்காக வந்திருக்கீங்க, ஆனால் உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம், நாங்கள் பேசுறது ஒரு இளைய தலைமுறைக்கு நேரடியாக போகுது அப்படின்னு. ஏன்னா வாசிக்கிறதே அதுக்கடுத்த சந்தோஷம் வந்து ஆதிரை தோழர். என்னுடைய பே என்னுடைய பல விஷயங்கள் அவர் குறைச்சிட்டாரு. ஆஹ் இந்த காசி இந்த சோலை நாராயணனை பற்றி அவர் கொடுத்த அந்த குறிப்புகள் தான் நானுமே கொடுக்கலான்னு இருந்தேன். அதே போல இந்த மாதிரி ஆதிரை தோழர் மாதிரியான பே அவருடைய பேச்சுக்கள் வந்து நேரடியா அவங்க இந்த இளைய சமுதாயத்தை போய் சேர்றதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் சொன்ன மாதிரி திட்டமிட்டு நம்மளை வந்து படிக்காம இருக்கிறதுக்கு இன்றைக்கு வரக்கூடிய புத்தகங்கள்லையும் கவிதைகள்லையும் கதைகள்லையும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்குமான நம்மளுடைய வரலாறு ஒரு பெரிய வரலாறு உண்டு. மற்ற மொழிகள் விட தமிழுக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. அதை நம்ம தெரிஞ்சுக்க கூடாதுன்ற மாதிரி இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வரக்கூடிய செய்திகள் இருக்கு பாருங்க, அவ்வளவு தூரம் குழப்பி நம்மளை வந்து இது பண்ற இடம். அப்போ செல்போனுக்குள்ளதான் இளைஞ இளைய சமுதாயம் இருக்குதுன்றத அவங்க ரொம்ப திட்டமிட்டு இந்த மாதிரியான பொய் தகவலை வந்து நடந்தது மாதிரியே பேசக்கூடிய தகவல் வந்து பரப்பப்படுற இடம், அதை நம்பிக்கிட்டு நம்ம சுத்துற இடம், இதெல்லாமே திட்டமிட்டு செய்யறது. அந்த திட்டமிட்டுன்ற வார்த்தையை ஆதிரை ஆதிரை தோழர் வந்து பயன்படுத்தினார். அது மிக முக்கியமானதும் கூட, உண்மையானதும் கூட. அது ஆஹ் அதுல இருந்து எப்படி மீண்டு வருது அப்படின்னா அதை நீங்க தான் ஆஹ் உங்க கையில தான் யோசிக்கணும். ஆஹ் என்னடா இது உங்க கையில மாத்திரை நினைக்காதீங்க. ஏன்னா என்ன இது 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 சொல்லக்கூடிய கை கருத்து என்ன, செய்தி என்ன அப்படின்னு நீங்க கொஞ்சம் பின்னாடி போனாலே தெரிஞ்சிடும் அவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னு. அது எந்த இயக்கத்துல இருக்கிறவங்களும் இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட இயக்கம் மட்டும்தான் நான் சொல்ல விரும்பல, எல்லா இயக்கத்திலையுமே இப்படியான பொய் பிரச்சாரங்கள் வரதான் செய்யுது. ஓகே, நான் இப்போ தற்கால கவிதைகள் குறித்து கொஞ்சம் டைம் எடுத்து பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆதிரை தோழர் மிக சரியாக நான் மடிச்சு வச்ச எல்லா கவிதையும் வாசிச்சு முடிச்சிட்டாரு. ஆஹ் அவருடைய முதல் கருத்தே சொல்லும் போது நினைச்சேன், சரி எந்த கருத்து தான் என்னுடைய கருத்து இருக்கும், மற்றதெல்லாமே அவர் வேற வித்தியாசமா பார்ப்பார்னு நினைச்சேன். பார்த்தா என்ன மாதிரியே பார்த்துருக்கிறாரு. அதனால நான் அதை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு நான் நவீன அஹ் கவிதை குறித்து கொஞ்சம் உங்களோட சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த இளைய தலைமுறையை பார்த்து கொஞ்சம் மகிழ்ச்சியில சீக்கிரமா முடிச்சுப்பேன், ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன். ஒரு கல்யாண்ஜியோட ஒரு கவிதை ஒன்று இருக்கு, சும்மா அப்படின்ற கவிதை. இப்ப ஐயப்ப மாதவன் என்னைய அறிமுகப்படுத்த கூட சும்மா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இந்த இந்த கவிதையை நான் வாசிக்கிறேன். எதையும் சொல்லவில்லை, எதையும் கேட்கவில்லை, சும்மாதான் வந்தேன் என்று விட்டு போனான். காற்று போல வெயில் போல சும்மாதான் வருகிறவர்கள் முக்கியம் எனக்கு அப்படின்னு கவிதை முடிஞ்சு போயிடும். இந்த சும்மான்ற வார்த்தை உண்மையிலுமே ஒரு வண்ணதாசன் மாதிரியான ஒரு கவிஞருக்கு ஏன் அவங்கள பிடிச்சிருக்கு? சும்மா வந்துட்டு போனாங்க, அவங்கள பார்க்க வந்தேன், அது கூட அந்த வார்த்தையை கூட அவன் சொல்லல, சும்மா வந்துட்டு போனேன் அப்படின்றான். அப்போ அவன் உண்மையிலுமே சும்மா தான் வந்திருப்பானா அப்படின்னு நம்ம அவன் பக்கம் போயிடுவோம். அவன் கடந்து வரும்போது அல்லது நடந்து வரும்போது ஒரு மரத்தை பார்த்திருப்பான், மலைகளுடைய விளிம்புகளை பார்த்திருப்பான், ஒரு முதிய ஒரு கே ஒரு பாட்டி உட்கார்ந்து வடை சுடுவதையோ அல்லது வியாபாரம் செய்வதையோ அல்லது கீரை விற்பதையோ பார்த்துக்கிட்டு நடந்து வந்திருப்பான். அந்த தெருவில் ஒரு நான்கைந்து பேராவது அவன் பார்த்திருப்பான். அவங்கள பற்றியான சிந்தனைகள் அவனுக்குள்ள ஓடி இருக்கும். அல்லது அவனுக்கும் அவன் அவனுக்கும் அந்த மனிதர்களுக்குமான இணைப்பு இருக்குல்ல. ஒரு நாய் அவனை பார்த்து வாலாட்டி இருக்கிறோம், இதுக்கு முன்னாடி அந்த நாய்க்கு ஏதாவது அவன் செஞ்சிருக்கலாம், அந்த நாயை அவன் தடவி கொடுத்துருக்கலாம், ஒரு பூனைக்குட்டியை நின்று பார்த்துருக்கலாம், அல்லது கடந்து வரும்போது ஒரு குழந்தையோட சிரிப்பை வந்து அஹ் ரசிச்சிருக்கலாம். ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது அவன் அதை அடம் பிடிச்சு திரும்புற இடத்த அவன் ரசிச்சு பார்த்துருக்கலாம். இவ்வளவு விஷயங்கள் அவனுக்குள்ள இருந்திருக்கும். அப்ப சும்மாதான் வந்தேன்ற எதுக்கு சொல்றான் அப்படின்ற இடத்துல நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது சும்மாதான் வந்துட்டு போனான்னு கேட்டா இல்ல, அவனுக்குள்ள ஆயிரத்தெட்டு இல்ல ஆயிரத்துக்கும் மேல அவனுக்குள்ள அந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். அவன் அப்படியே அந்த போற போக்குல வந்துட்டு போறான் பாத்தீங்களா, அதுதான்.
சோலையுடைய இந்த கவிதைகளும் போற போக்கில் எழுதின கவிதைகள் தான் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவன் போ அவனுடைய மனதிலுடைய ஓடக்கூடிய, இப்போ நான் அவனோட ஒரு ரெண்டு ஒரு நிமிடம் பேசி கொண்டிருந்தேன், இது எப்படி எழுதுனேன், எப்போ எழுத ஆரம்பிச்சேன் அப்படின்னு. அவன் அந்த கொரோனா டைம்ல இருக்கக்கூடிய அந்த லாக்டவுன் பீரியடை வந்து வாசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் கீழே ஒரு வயதான ஒரு பெண்மணி வந்து அவனை நேரடியாக ஆசீர்வதித்து பேசியது நான் நேரடியாகவே பார்த்தேன். அவங்க அவ்வளோ அன்போட அற அவ்வளோ அரவணைப்போட அவனை அணைத்து கொண்டது, அவனை வாழ்த்தியது, உங்க பிள்ளை சொல்லணும்னா ஆசீர்வதித்தது, அவங்க மொழியில சொல்றது கூட ஆசீர்வதித்தது, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தேன். அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்போ அந்த லாக்டவுன் பீரியட்ல நீ இந்த சினிமா பாரு, நல்ல சினிமாக்கள் அங்கே அந்த லாக்டவுன் பீரியட்ல தான் நிறைய நல்ல சினிமாக்கள் பார்க்கப்பட்டது, நல்ல எழுத்துக்கள் படிக்கப்பட்டது. நல்ல எழுத்துக்கள்ன்ற வார்த்தையை நான் டபுள் கோட்ஸ் போடுறேன். ஏன்னா அப்போ வந்து நம்ம கமர்ஷியலா பார்க்கறதுக்கு ஒரு வணிக ரீதியான சினிமாவையோ அல்லது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட கவிதைகள்ல இருந்து கதைகள்ல இருந்து மக்கள் கொஞ்சம் உள்நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. சாதாரணமா வாசிக்கிறவங்க கூட உள்முகமா போக ஆரம்பிச்சாங்க. இது நான் நேரடியாவே பார்த்தேன். அது சாதாரணமா படங்கள் பார்க்கறவங்க கூட அந்த வேற மாதிரியான படங்கள், ஒரு என்ன சொல்றாங்க ஸ்லோ மூவியா போகுது, ஆர்ட் பிலிம் அப்படின்னு சொல்ல ஒதுக்கக்கூடிய படங்களை அவங்க அந்த அந்த சமயத்தை கண்டெடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த பல பழைய பல பழைய திரைப்படங்கள் வந்து அப்ப வந்து மறுபடியும் மறுபடியும் பார்க்கப்பட்டு வெற்றி அடைந்தது. அப்போ அது ஃபெயிலியர் ஆயிருக்கும், ஆனா இப்ப அது பார்க்கப்பட்டது. அந்த டைம்ல வாசிக்கிறது கூட இல்லாம அதை எழுதக்கூடிய அந்த அந்த போக்கு இருக்கு பாத்தீங்க. உங்களுடைய இது பேப்பர் கொடுத்துட்டேன், எழுதக்கூடிய அந்த போக்கு இருக்குல்ல, இதுதான் அவனை வந்து மாத்திருக்கிற ஒரு விஷயமா. ஒரு அவன் சிறுவன்றனால அந்த அந்த ஒருமையை ஆஹ் அப்ப வந்து அந்த அந்த எழுதக்கூடிய அந்த அந்த இதுக்கு அவன் கொண்டு போதில்ல, அந்த ஏதோ ஒரு எண்ணம் கொண்டு போதில்ல. அப்ப சும்மாதான் அவன் பா படிச்சிருந்திருப்பான். அவங்க சொல்றாங்கன்னு சும்மாதான் ஆரம்பிச்சிருப்பான், சும்மாதான் எழுதியிருப்பான், சும்மாதான் திரும்பி பார்த்திருப்பான், சும்மாதான் அதை Instagramலயோ Facebookலயோ போட்டிருப்பான். அதை சும்மாதான் லைக் போட்டிருப்பாங்க. லைக் போடுறவங்கள நம்ப வேண்டாம், அது எங்களுடைய அனுபவம், என்னுடைய ஐப்ப மாதவனுடைய அனுபவம் அது. இந்த லைக் போடுறவங்க, கீழே கமெண்ட் போடுறவங்க, ரொம்ப பே பேரன்போட பேசுறவங்க கொஞ்சம் தள்ளியே இரு. அது என்னோட அனுபவத்துல. ஏன் ஒருவேளை உன்னுடைய அனுபவம் இந்த நாற்பத்தொன்பது வயதுல உன்னுடைய அனுபவம் இல்லைங்க, என்னை அனு அணைச்சவங்க கடைசி வரை அணைச்சிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா சந்தோஷம். ஆஹ் அப்போ அந்த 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 செயல்பாடு ஒருத்தனுக்கு வந்து புத்தகமா கொண்டு வரணுன்ற எண்ணத்துல கொண்டு வந்திருக்கு இல்லையா, அது மிக முக்கியமானது. அப்போ சோலை நாராயணன் மாதிரியான கவிதைகள் நான் வாசிக்கும் போது இதுக்கு ஒரு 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 பாரம்பரியம் உண்டு. இந்த அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன், இந்த பாரம்பரியம் உண்டு. இதே மாதிரி கவிதைகள் முன்பு வரப்பட்டிருக்கிறதானா ஏகப்பட்ட கவிதைகள் வந்திருக்கு. ஆதிரி தோழர் சொன்ன மாதிரி முதல் முறையாக எல்லா கவிஞர்களும், எல்லா ஆண் பெண் இருவருமே இருவருமே நான் பல கல் இரண்டு மூன்று கல்லூரிகள், பல கல்லூரின்னு சொல்ல முடியாது, இரண்டு மூன்று கல்லூரிக்கு நான் செல்லும் பொழுது அவங்களை கவிதை எழுதி வாசிக்க வைக்கும் போது அவங்க முதன்முறையாக காதல் கவிதை தான் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் தாய்மைன்ற பேர்ல எழுதுறாங்க, அதுக்கப்புறம் நட்புன்ற பேர்ல எழுதுறாங்க. இந்த தாய்மைன்ற பேர்ல எழுதப்படக்கூடிய கவிதையும் நட்புன்ற கவிதையும் காதல் தான்.
ஆனா அந்த நட்பே எடுத்துட்டு காதலே போட்டா கரெக்டா இருக்கும். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பயம். இப்ப பெண் கவிஞர்ல பெண் மாணவிகள் எழுதும் பொழுது அந்த இடத்துல தோழின்னு போட்டுக்கிறாங்க. அந்த தோழியை எடுத்து தோழான்னு போட்டா கரெக்டா இருக்கும், ரொம்ப கரெக்டா இருக்கும். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு இப்ப சங்ககால இலக்கியத்திலிருந்தே பெண் பாடல்கள், பெண் கவிஞர்கள் இருந்தாங்க இல்லையா, அப்பவே அவங்களே கூட ஏன் பேரை வெளியிடலன்னு ஒரு ஆய்வு இப்ப பண்ணி ஒரு நூல் வந்திருக்கு. அந்த நூல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆதிரியத்தோட சொன்ன மாதிரி இரண்டாயிரம் ஆண்டுகளாக நமக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு, இப்படியான காதல் கவிதைக்கும் ஒரு பாரம்பரியம் உண்டு. இப்ப தலைவன் தலைவி என்று சாதாரண கவிதைகள் அல்ல அது. அது அந்த திணைகளை, அந்த பாடான் திணையோ ஏதோ ஒரு திணைகளையோ கொண்டாடுவதும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதுமாக அந்த கவிதைகள் ஆஹ் சங்க சங்ககால கவிதைகள் உண்டு. நீங்கள் அந்த காதை அந்த கவிதையை அவர் ஒரு பேச்சுக்காக காதல் என்று சொன்னார். பல இடங்களில் பல சபைகளில் இது குறிப்பிட்டுப்பட்டுள்ளது. நான் மறுபடியும் சொல்கிறேன், அது காதல் அல்ல, காமம் தான் சங்க இலக்கியங்களில் பாடப்படுகிறது. அது நம்ம ஒரு டிசைனுக்காக ஒரு காதல் என்று சொல்லுகிறோம். அப்போ நம்ம காமத்தை கொண்டாடக்கூடிய அந்த க அந்த கவிதைகள், அந்த பாடல்கள் எதுவுமே அது மட்டுமே செய்யல. அந்த நாட்டுடைய பிரச்சனையை, அந்த நாட்டு மக்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து காமிக்குது, அந்த நிலத்துடைய பண்பை எடுத்து காமிக்குது, அந்த பூ எப்ப மலரும்னா அந்த பூவுக்கான அந்த தன்மையை எடுத்து காமிக்குது. அப்போ அது அதை மட்டுமே பேசாத அந்த கவிதைகள் பெண் கவிஞர்கள் அதிகமாக இருப்பதாக ஒரு ஆய்வு இருக்கிறது. ஆனால் அந்த பெண் கவிஞர்கள் எழுதக்கூடிய எல்லா கவிஞர்களுமே தன்னுடைய பேரை குறிப்பிடவில்லை. அதனாலதான் அந்த அதுல பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகளை எடுத்து அதை அவங்க வந்து அவங்க பேரா வந்து நம்ம ஆய்வுக்கு பின்னாடி அதை பயன்படுத்துறோம். இப்ப நீங்க வெள்ளி விதியார்னு எடுத்துக்கிட்டா கூட வெள்ளி விதியாரோட உண்மையான பேர் இன்னும் சரியா சொல்லப்படலை. ஆனா வெள்ளி விதியார்னா அதுல அவங்க பயன்படுத்தின வார்த்தையை எடுத்து பல ஆண் கவிஞர், ஆண் பெயரில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லாரும் இப்போ ஒரு ஆய்வு பண்ணி அது பெண்கள் எழுதுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு இப்போ ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க தமிழ் ஆராய்ச்சி கழகத்துல. இப்படி இப்படி ஆய்வுகள் போய்கிட்டே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப பெண்ணோ ஆணோ முதல் எழுதுவது காதல் தான். அது போல சோலை நாராயணன் அப்படிதான் எழுதியிருக்கிறான். ஆனா இதுக்கான பாரம்பரியம் தமிழில் உண்டா என்றால் நிறைய உண்டு. நேற்று ஒருவர் கவிதை எழுதியிருந்தால் கூட அது காதல் கவிதையா தான் இருந்திருக்கும். அப்பொழுது இப்ப சோலை நாராயணன் மாதிரியான ஆட்கள் இந்த இடத்துல ஒரு புத்தகத்தை கொண்டு வந்துட்டாங்க. வேரல் பதிப்பகம் மாதிரியான ஒரு பதிப்பகத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா இப்படியான ஒரு சிறுவன் சிறுவன் தானே, குழந்தை தானே, பதினெட்டு வயது தாண்டி கடந்திருக்கிறான் ஒரு இளைஞன் வச்சுப்போம். அப்ப இவங்க அணுகணும் போது எப்படியும் ஒரு பதினெட்டு வயசு கிட்ட தான் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்திருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க ஆஹ் விடலை பருவம், ஆமா. அப்போ அதை அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை படிச்சுட்டு சரி நான் புத்தகமா போட்டு தரேன்ற ஒரு தைரியத்துக்கு வந்து கவிதை போறதே பெரிய தைரியம் தான் இல்ல. அதுல வந்து இந்த மாதிரியான இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான இதுக்கு போறதுலாம் மிகப்பெரிய தைரியம் தான். தற்கொலை பண்ணிக்கிட்டு மறுபடியும் தற்கொலை பண்ணிக்கிறது. ஆமா, அது அந்த மாதிரியான வேரல் பதிப்பு மாதிரியான ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து இப்ப வந்து வாய்ப்பு கிடைக்குது, நிறைய கிடைக்குது. ஆனா அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஒரு சூழலுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போகணும். நிறைய இப்ப ஐயப்ப மாதவன் ரொம்ப ஈஸியா நடு நடுவில் அவர் உன்னை சின்ன சின்னதா விமர்சனமும் பண்றாரு, அதை நோட் பண்ணிக்கணும். அவர் விமர்சன ரீதியா, அதாவது கடுமையான கையில சுத்தி சுத்தியில எடுத்துக்கிட்டுலாம் பேசல, போற போக்கில் லைட்டா சொல்றாரு, அதை நீ ஏத்துக்கணும். ஆதரி தோழருமே கடைசியா சொல்லியிருக்கிறார், இதை நான் அப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க, அதுதான், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஆனா நீ எழுதுன அந்த எழுத்துக்காக உனக்கு நான் சொல்லிவிட்டேன். ஏன்னா மற்ற ரீல் போடுறதை விட்டுட்டு மீம்ஸ் பண்ற, அதாவது என்னது டப்பேஷ் இப்ப இல்லையோ, அது டப்பேஷ் இல்லை, டப்பேஷ் போடுற போட்டிருக்கலாம், போடுறது தப்புலாம் நான் சொல்லலை. எத்தனையோ இளைஞர்கள் வந்து அந்த அது மூலமா வெளியில வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் வெளியில வந்திருக்காங்க. ஆனா நமக்கு அது வேலை இல்லை. நம்ம எழுதுறது எழுத்து மூலமா ஒரு ஆவணப்படுத்துறது இருக்கு இல்லையா, அது மிக முக்கியமானது. அப்ப நீயாவே ஒரு சொந்தமா ஒரு நாடகத்தை தயாரிச்சு, ஒரு திரைக்கதையை தயாரிச்சு, ஒரு குறும்படத்தை தயாரிச்சு இயக்கிறதா இருந்தா அது மிகப்பெரிய வரவேற்கக்கூடியது. அது மற்றவர்களிடமிருந்து ஆஹ் இந்த இடத்துல என்னன்னா, எனக்குமே இந்த வயதுல வந்து ஏதாவது ஒண்ணு எழுதணும், மற்றவங்களை விட வித்தியாசமா நம்மளை காமிக்கணும்ன்ற எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை பிடிச்சிக்கும், அந்த எண்ணத்தை கடைசி வரைக்கும் பிடிச்சிக்கும். அதுதான் உன்னைய வந்து அடுத்தடுத்து நகர்த்திட்டு போகும், அதுதான் உனக்கான வெளிச்சம், அதுதான் உன்னை உன்னை கொண்டு போறக்கூடிய விஷயம். மற்றவர்களிடம் இருந்து நம்மை நம்ம தனிமைப்படுத்திக்கிறது அல்லது வேறுபடுத்தி காமிப்பது, இதுதான் ஒரு இளைஞனுக்கு வர வேண்டிய ஒரு முக்கியம். இது உன் அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்திருக்கீங்க, இந்த இடத்த ஒண்ணு பிடிச்சுக்கோங்க. அவன் அவனுக்கு ஒரு கவிதைன்னா வேறு வேறு துறையிலுமே அவன் பெரிய சிறந்த வல்லுநராக ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஏன்னா இந்த கவிதையை மட்டுமே நம்பி, எழுத்தை மட்டுமே நம்பி தயவு செய்து வராதீங்க. அது அது வந்து சரியானது கிடையாது, இல்லை நான் நேரடியாக அதை சொல்றேன். வேற ஒரு விஷயங்களை வச்சுக்கிட்டு, ஆனா எழுத்தும் வாசிப்பும் சமகால அரசியலும் முற்கால அரசியலும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்னவா நம்மளை மாத்திருக்காங்க, என்னவா ஆக்கியிருக்காங்க, என்ன மாதிரியான உருமாற்றி இருக்கிறாங்க, என்ன சிந்தனையை நமக்கு தர்றாங்க, ஆஹ் நம்மளை சிந்திக்க வைக்கிறதுக்கான. ஏன்னா முக்கால்வாசி இளைஞர்கள் வந்து நான் பார்த்த பல இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு நல்ல செயல் செய்யறாங்க தான். ஆனா சில இடங்கள்ல ஏற்படக்கூடிய சில சிக்கல் இருக்குல்ல, அது என் காலத்திலயுமே இருந்தது. இப்ப என்னையவே வீட்டுல உருப்பட மாட்டேன்னு தான் இருந்தாங்க. இன்னமும் என் புத்தகத்தை பார்த்துட்டு இப்படி பார்த்துட்டு இப்படி தலை செஞ்சுட்டு போறாங்க, இன்னுமா அவன் திருந்தல அப்படின்ற மாதிரிலாம் பாக்குறாங்க. அது இருக்கட்டும். ஆனா அந்த சமயத்திலுமே நான் வளர்ந்த, இப்ப சொல்லுவாங்க முன்னாடி எல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னா, எல்லா காலத்திலயும் எல்லா பிரச்சனையும் இருந்தது. அந்த சமயத்துல ரேடியோ கேட்டா தப்பு, இந்த சமயத்துல செல்லு பார்த்தா தப்பு, ஒரு சமயத்துல டிவி பார்த்தா தப்பு, ஒரு சமயத்துல சினிமா பார்த்தா தப்பு, ஒரு சமயத்துல புக்கு படிச்சா தப்பு, புக்கெல்லாம் படிச்சா தலையில நறுக்குன்னு கொட்டு விடுவோம், என்ன பாட புக்கு எடுத்து படிக்காம இதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கான்லாம் சொல்லுவாங்க. ஆக எல்லா சமயத்திலுமே இந்த தொழில்நுட்பங்கள் வந்து ஒரு அழிவை ஏற்படுத்திச்சு, ஒரு அழிவை ஒரு வேறு வேறு சிந்தனையில கொடுத்துச்சுன்னு தான் ஒத்துக்கிறோம். ஆனா அது கடந்து நீ வாசிப்பதிலையும் அடுத்தடுத்து விஷயங்களுக்குள்ள நகர்ந்து போறதுலையும் தான் மிக முக்கியமானதா இருக்கு. இப்போ இதுல வந்து இதுல நீ எழுத எழுத நினைச்ச விஷயங்களை எழுதிருக்கிறேன்னு கேட்டா கண்டிப்பா எழுதிருக்கிற. ஆனா அதிகமான சினிமா பாடல்கள், அதிகமான எதுகை முனையான விஷயங்கள் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா போ, அதுதான் ஆதிரை தோழர் வந்து ரொம்ப ஈஸியா அப்படியே லைட்டா சொல்லிட்டு போயிட்டாரு. போக போக அது சரியா ஆயிடும். அந்த எதுகை முனையை வந்து நம்மளை வந்து மயக்க வைக்கும். எழுதி முடிச்சோன்னா ஆஹா அப்படின்ற மாதிரி இருக்கும். அது நமக்கே நம்மளே சபாஷ் போட்டுக்கிறது தான். ஆனா அது அது இல்லை, அது அதுல இருந்து நகர்ந்து வந்துடணும். அது அதுக்கான விஷயங்களோட உனக்கு கண்டென்ட் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. இப்ப அம்மாவுடைய கவிதை நான் மடிச்ச கவிதை அவர் வாசிட்டாரு. அதுல பாத்தீங்கன்னா நான் அதை தவறா எடுத்துக்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நீ உண்மையை எழுதியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆஹ் உன் அம்மாவை பற்றிய உண்மையான சிந்தனையோட எழுதியிருக்கிற, அது நல்லாவே தெரியுது. அதே அதே சமயத்துல அதுல அந்த அளவுக்கு எதுக்கு முனை வரல. ஏன் வரல? ஒரு உண்மையா எழுதக்கூடிய இடத்துல ஏன் வரல? இப்ப காதலுக்காக எழுதுறது காதலியை கவர் கவர் கவர்றதுக்காக எழுதுவது, அல்லது இளைஞர்களை கவர்றதுக்காக எழுதுது. ஆனா உனக்காக நீங்க எழுத போது இந்த எதுகு முனை, இந்த அழகியல் எதுவுமே இருக்காது. அது உண்மையாவே நல்ல கவிதையாக நல்ல படைப்பாக வரும். ஒவ்வொரு படைப்புமே இங்க தாஸ்கவஸ்கிலிருந்து இங்க தமிழ்ல பல உதாரணங்கள் இருக்கு. அவங்க இயல்பா எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வர்றதுதான். ஒரே ஒரு நாவல் தான் புயலில் ஒரு தோணின்னு. அந்த நாவல் பாத்தீங்கன்னா இன்றைக்கு இன்று வரைக்கும் தமிழில் நின்று கொண்டிருக்கிறது. அதுக்கான காரணம் அவர் இயல்பில் அதை எழுதியது. அதுக்கு முன்பு அவர் எழுதி பலவற்றை கிழித்து போட்டிருக்கலாம், அது உண்மை. இப்போ ஆர்த்தரை போன்ற ஒரு கவிஞர் வந்து நான் அவர் ஒரு ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்காக எடுத்திருக்கேன். அதோடைய அவருடைய வாழ்க்கை சிக்கல்கள் அதிகம், அதை எடுக்க வேணாம்னு நினைச்சேன், வந்துருச்சு தானாவே. ஆனா அவருடைய கவிதைகள் இன்னைக்கு கொண்டாடப்படுது உலகம் முழுக்க. ஆனா அவருடைய அவர் பல கவிதைகளை கிழிச்சு போட்டிருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவு கொடூரமானது. பல கவிதைகளை அவர் கிழிச்சு போட்டிருக்காரு. சில கவிதைகள் தான் மிஞ்சி இருக்கு, அது இன்னைக்கு வரைக்கும் நிற்குது. அது போல நம்ம இவரை பாசிங்காரத்தை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பல சிறுகதைகள் பல நாவல்கள் அவர் எழுதி மா மாத்திருக்கலாம். ஆனா ஒரு நாவல் எழுதினாரு இன்னைக்கு. இந்த தமிழில் இன்றைக்கு வரைக்கும் வைக்கக்கூடிய யாதும் ஊரே, அது வந்து ஒரே ஒரு ஒரே அந்த ஒரு கவிதை தான் அவர் எழுதினது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் இருக்கு இல்லையா, அது ஒண்ணுதான் எழுதுனது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அது நிக்குது. அப்படி நம்ம புடம் போட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, ஆஹ் அதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேன். உன்னுடைய சொற்களை வந்து நொதிக்க செய், நொதித்தல். இந்த நொதித்தல்ல இருந்து பதங்கமாதல் போக வேண்டும். நொதித்தல்ல இருந்து பதங்கமாதல் போக வேண்டும். அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு இருக்கிறனாலதான் இதை நான் சொல்றேன். இதெல்லாம் கடந்து இந்த தொகுப்புல அப்படி காதல் கவிதைகள் மட்டும்தான் இருக்குதா, எதுகை மொழி மட்டும்தான் இருக்குதா? இப்ப இந்த அம்மாவோட கவிதையில எதுகை முனை அதிகமா இல்லை. ஏன் இல்லைன்னா உன்னோட இயல்பு நீங்க எழுதும் போது உனக்கு தானாவே அது அமையும். அப்போ நம்ம பிரபஞ்சன் சொல்லுவார், நூறு கதைகள் எழுதின படித்த பிறகு அது நூறு நல்ல கதைகள்னு கூட சொல்லியிருக்காரு என்கிட்ட. அந்த நல்ல கதைகளை தேடி தேடி நம்ம அலையிறோன்றது வேற விஷயம். நூறு கதைகள் படித்த பிறகு, நல்ல கதைகள் படித்த பிறகு ஒரு கதை எழுதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்ன்றார். அடே அப்பா, நூறு கதை நான் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து படிச்ச பிறகு நான் ஒரு கதை எழுதலாம் அப்படின்னு முடிவெடுக்கலாமா? இன்னும் நீ எழுத ஆரம்பிச்ச, நான் இன்னும் ஆயிரக்கணக்கான கதைகள் படிக்க வேண்டும், ஆயிரக்கணக்கான விஷயங்களை படிக்கணும்ன்றார். அப்ப பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துட்டு போன பல விஷயங்களை இது ஒண்ணு இருக்குது நமக்கு. இது பிரபஞ்ச அரங்கத்துக்காக நான் சொல்லல, மற்ற எல்லா இதுலயுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அப்போ நம்ம கை கொள்ளக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, அந்த சொற்களை நொதிக்க செய்யணும். நொதித்தல் மட்டும்தான் தமிழ் கவிதைகளை, தமிழ் பாரம்பரியத்தை நம்ம காப்பாற்றக்கூடிய விஷயம். ஏன்னா சும்மாலாம் எழுதிட்டு போகல யாருமே, முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே இடது வலது நடுவுல சங்கி எல்லாருமே வருவான். ஆனா அது கடந்து அவனுடைய எழுத்து வலிமை பெறது எங்கன்னா இங்கதான். பாரதி இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறதுக்கான காரணம், அல்லது புதுமை பித்தன் இங்க இன்று வரை நிற்பதற்கான காரணம், இதெல்லாமே காரணமாக இருக்குது. என்னுடைய எனக்கு பிடித்த ஒரு கவிதை எனக்கு நானே, இது வந்து நல்ல வேளை ஆதரவு விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன், மடிச்சு வச்சிருப்பாரு, மறந்து போயிருப்பாரு. எனக்கு நானே சிரிப்பதா, என்னோடு நான் கதைப்பதா, என்னோடு நானே கதைப்பதா, நல்ல வார்த்தை. எனக்கு நானே சிரிப்பதா, என்னோடு நானே கதைப்பதா, என்ன அளவு ஒத்திகைகள் எனக்குள் நானே செய்வதா, எல்லா இனிக்கும் வார்த்தைகளையும் எடுத்து ஒன்று ஒன்றாய் தைப்பதா, என்னவெல்லாம் நான் செய்ய வேண்டும் இரு பட்டாம்பூச்சி தூரத்தில் இருப்பவளோடு கதைப்பதற்கு. மிக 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 முக்கியமான கவிதை. இரு பட்டாம்பூச்சி தூரத்தின்ற இடத்துல இருக்கிற பத்தியா, இந்த இடைவெளிக்குள்ளதான் நீ இயங்கணும். இந்த இடைவெளிக்குள்ள ஒரு நட்சத்திரக்கும் இன்னொரு நட்சத்திரக்குமான இடைவெளி, ஒரு பட்டாம்பூச்சி இன்னொரு பட்டாம்பூச்சிக்குமான இடைவெளி, ஒரு எண்ணத்திற்கும் இன்னொரு எண்ணத்திற்குமான இடைவெளி, ஒரு சொற்களுக்கும் அடுத்த சொற்களுக்குமான மௌனம். இந்த மௌனம் தான் நம்மளை கவிதையாக்கிறது, கவிஞனாக மாற்றுகிறது. இந்த இதற்கு நாம் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதாக வேண்டும். தவம் இருக்க வேண்டும். அந்த தவம் என்பது வாசிப்பின் வழியாக, கேட்டலின் வழியாக, பயணத்திலின் வழியாக. பயணம் என்பது நீ கடந்து போகக்கூடிய தூரமாக இருக்கலாம், அல்லது உனக்குள்ள உள் உள் பயணமாக இருக்கலாம், எந்த பயணமாகவும் இருக்கலாம். அது உன்னை மிக சரியாக புடம் போடும். நீ ஆஹ் லார்ட் பாசன் சொன்னது போல மிக நல்ல கவிஞனாக வருவதற்கு மிக நல்ல கவிஞனாக வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இந்த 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 தொகுப்புல தெரியுது. இந்த வயதுல நீ நீ ஒரு தைரியமா புத்தகத்தை போடணும்னு நினைச்சு பாரு, ஏதோ ஒரு ஒரு உந்து சக்தி உன்னை தள்ளி இருக்கும். அதை காதலா இருக்கட்டும், தாய்மையா இருக்கட்டும், சகோதரத்துவமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், தோழமையா இருக்கட்டும், அது கடந்து நீ அதை போட்டிருக்கல்ல, அது மிக முக்கியமானது. இதை நீங்க விடக்கூடாது. இது புலிவால் பிடிச்ச கதை தான். எழுத்து இராட்பின் தோழரை வச்சுக்கிட்டு நம்ம இந்த வார்த்தையை சொல்லலாம், புலிவால் பிடிச்ச கதை தான். என்னைக்கு நாங்களும் ஐயப்ப மாதவனும் தொழில் தோழரும் இந்த கீராவும் இன்னைக்கு நாங்க பிடிச்சோம்னு தெரியாது. இன்னைக்கு எங்களை அது விடவே மாட்டேங்குது.
எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா நானும் அவரும் தோழனாவே இருக்கிறோம், விடவே மாட்டேங்குது. எழுத்து நம்மளை விடவே விடாது, துரத்தி துரத்தி அடிக்கும். நீ புலிவால் பிடிச்சி தப்பிக்கலாம்னு நினைக்காத, திரும்பி திரும்பி சீறிக்கிட்டே இருக்கும் அது நம்மளை. புலிவால் பிடிச்சி புலியோட முதல் முன்னங்கால் வந்து நம்ம எட்டாமலாம் இல்லை, அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம விடவே மாட்டோம், சாக மாட்டோம். சாகிறதுக்கெல்லாம் பயம் கிடையாது. அது அந்த ரத்தத்துல, அந்த நினத்துல, அந்த ஒரு வாசனையில நமக்கு ஒரு பெரிய சுகம் வந்துடும். எழுத்து வந்து மிகப்பெரிய போதை. இந்த உலகத்துல மிகப்பெரிய போதை எதுன்னா கவிதை. அதுல விட போதைன்னா எழுத்து தான். அதை வாசிக்கிறது இருக்கே, அதை வாசிக்கிற சுகம் இருக்கே. இன்னைக்கு நான் எழுத சொன்னா இன்னைக்கு இன்னைக்கு எழுதுறேன்னா எழுத அந்த ஐந்து காதல் கவிதை, காதல் கவிதையா அது காதல் கவிதை என்கிட்ட கேட்கிறேன் அப்படிதான் கேட்டேன். நான் நம்பி கேட்டேன், காதல் கவிதைக்கு எனக்கு சம்மந்தம் என்ன இருக்கு தோழர்? என்ன எல்லாம் இப்படி சொல்றீங்க? பாஸ்கர் திட்டுறான், என்னன்னா எல்லாரும் இப்படியே பேசுறீங்க, என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி. அப்புறம் காதல் கவிதை இப்போ ஆதிரி சொன்ன மாதிரி காதல் கவிதை எழுதுறோம். ஆனா எழுதுவதற்கு முன்னாடி நான் வாசிச்ச வாசிப்பு இருக்குல்ல, அவ்வளவு வாசிச்சேன். எனக்கு அதை வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுதான் சரியா. அது ஒரு நல்ல கவிதை. இன்னொன்னு ஒண்ணு இன்னொரு ஒரே ஒரு கவிதை மட்டும் வாசிச்சிடறேன். ஒரு புன்னகையின் விலையொன்றும் பொற்காசின், அது வாசிட்டார். ஒரு புன்னகையின் விலையொன்றும் பொற்காசின் விலை அல்ல. தேவைப்படும் போதெல்லாம் நல்லதொரு நொடியும் நன்கு ஜொலிக்கும் இரு விழியும் அதை ரசித்த ஒரு ரசிகனும் தானடி. இவை அனைத்தும் உன்னிடம் இருக்கிறதுக்கு அழகே மீண்டும் ஒரு முறை புன்னகை செய். இந்த புன்னகையை நீங்க எல்லார்கிட்டையும் இந்த புன்னகையை நீங்க எல்லார்கிட்டையும் எப்பவும் செலுத்தணும். இந்த கவிதை வழியாக செலுத்தலாம். இது எல்லா மனித சமுதாயத்துக்கே கொடுக்கக்கூடிய விஷயம் தான். ஆதிரை சொன்ன மாதிரி ஒரு புன்னகை போதும் தான் இல்லையா? ஒரு நட்பை பலப்படுத்துவதற்கு, நட்பை உருவாக்குவதற்கு, ஒரு துரோகத்தை கடந்து போவதற்கு, ஒரு எதிரியே வந்தா கூட அப்படியே லைட்டா ஒரு புன்னகைக்கும் போது இவனை போயா அப்படின்ற மாதிரி ஒரு இடம் இருக்குல்ல. ஆனா புன்னகை செய்கிற இடத்துல திருப்பி மறுவும் மறுபடியும் நம்ம புன்னகை வருமானறதெல்லாம் எனக்கு தெரியல, என்னுடைய அனுபவத்துல வந்தது இல்லை. ஆனாலும் மறக்காம நம்ம புன்னகை செஞ்சுட்டே இருப்போம். ஞாயிறு இருளில் சூழ்ந்தாலும் உன் யானைகள் அனைத்தும் வீழ்ந்தாலும் நிறுத்தி விடாதே, நின்று விடாதே. இதுதான் நான் உன் கவிதையுடைய வரிகள் தான் உனக்கு நான் சொல்றது. எவ்வளவு இது வந்தாலும் வாசிப்பதையும் நிறைய வாசிக்கணும், கொஞ்சமா எழுதணும். சரியா? கடைசியா மறுபடியும் வண்ணதாசனுடைய ஒரு கவிதை, கல்யாண்ஜியோட ஒரு கவிதையோட நான் முடிச்சிடுறேன். எந்த உன்னதம் வாய்ப்பினும் நீங்களே வைத்துக் கொண்டு இருக்காதீர்கள், உடனே யாரிடமாவது சேர்த்து விடுங்கள், அதுவே அதி உன்னதமானது. உனக்கான உன்னதத்தை, உன்னுடைய எழுத்தை நீ எங்களுக்கு கொடுத்துட்ட, அதுதான் மிக முக்கியமான செயல்பாடு. தொடர்ந்து நீ எழுதணும், வாசிக்கணும். இதுதான் என்னுடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.